Happy happy birthday Krishna குட்டி. வணக்கம். Aanmeega Alai channel பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து மெய்யன்பர்களுக்கும் Krishna Jayanthi நல்வாழ்த்துக்கள். Krishna Jayanthi ஆகஸ்ட் 15 செலிப்ரேட் பண்ணலாமா, 16 அல்லது செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் பண்ணணுமாங்கிற சர்ச்சை உலகம் பூரா போயிட்டு இருக்கிற வேலையில் நான் 16ஆம் தேதி இன்னைக்கு பண்ணிடலாம் அப்படின்னு ஆசைப்பட்டு இன்னைக்கு கிருஷ்ணரை வீட்டுக்கு அழைச்சி அவருக்கு வேணுங்கிற நைவேத்தியத்தெல்லாம் வச்சு உலக மக்கள் நன்மைக்காக, பசு பட்சியோடைய நன்மைக்காக இன்னைக்கு ஆராதனை பண்ணியிருக்கேன். எப்படிலாம் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். வாங்க பார்க்கலாம். கிருஷ்ண பரமாத்மாவுடைய திருப்பாதத்தை நமஸ்காரம் பண்ணிட்டு நம்ம என்னென்ன வகையான பட்சணங்கள், எவ்வளவு வகையான ஸ்வீட்ஸ் என் கண்ணில் பட்டுதோ, குழந்தைகளுக்கு என்னென்ன பிடிக்குமோ, அது வந்து எக்லெஸ் சாக்லேட்லேருந்து லாலிபாப்லேருந்து 90s kids சாப்பிட்ட பல பதார்த்தங்களாக இருக்கட்டும், எல்லாத்தையும் நான் இங்கே வச்சுருக்கேன். இவ்வளவு ஸ்வீட்ஸ் என் கண்ணில் பட்ட பட்சணங்கள் அத்தனையும் ஒவ்வொரு ஷாப்பாக தேடி தேடி போய் எனக்கு என்னெல்லாம் கண்ணில் பட்டுதோ அதெல்லாம் நான் வாங்கி சேகரிச்சிருக்கேன். அதெல்லாம் அழகாக பாக்கு தொன்னையில் சூப்பராக வச்சுருக்கேன். கிருஷ்ணருக்கே இஷ்டமான அவல், பால், தயிர், வெண்ணெய் அப்படின்னு அதெல்லாம் வச்சு திரட்டுப்பால்ல இருந்து எல்லாமே பால் பொருட்கள் வச்சு நடவண்டி வச்சு அவர் ஓடி ஆடி விளையாடுறதுக்கு பழங்கள் எல்லாம் வச்சு ஆரோக்கியமாக அவர் சாப்பிட்டு எல்லாரையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கணும்னு சொல்லி நான் பரம்பொருளை வேண்டிக்கிறேன். அஷ்ட சகிகள் இன்னைக்கு வந்திருக்காங்க. கிருஷ்ண பரமாத்மா ஆண்டாளோடு எழுந்தருளி இருக்கக்கூடிய காட்சி பார்க்குறீங்க. இந்த பக்கம் 4 பெண்கள் இருக்காங்க, இந்த பக்கம் 4 பெண்கள் இருக்காங்க. நடுவுல நந்தகோபுரம் யசோதா அம்மாவும் இருக்காங்க. எவ்வளோ அழகா இருக்காங்கன்னு பாருங்க. ஒரு பக்கம் பசுமாடை அப்படியே அணைச்சிட்டு இருக்கக்கூடிய கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்குறோம். இந்த பக்கம் தவழக்கூடிய லட்டு கோபால் வந்திருக்காரு. எங்களுடைய வீட்டினுடைய தெய்வமா இருக்கக்கூடிய விநாயக பெருமான் இன்னைக்கு குழல் ஊதி சந்தோஷமா ஹாப்பி பர்த்டே சொல்றாரு தன்னுடைய மாமாவுக்கு. குழந்தைகளுக்கு பலூன் பிடிக்குங்கிறதுனால பலூன் வாங்கி வச்சு எனக்கு என்னெல்லாம் ஆசையோ அதெல்லாம் செஞ்சு பார்த்துருக்கேன். குருவாயூரப்பனுடைய திவ்ய தரிசனம் தான் நம்ம பார்க்குறோம். குழந்தை கிருஷ்ணர் குருவாயூரப்பனா நிர்விக்னலட்சுமி இல்லத்துலேயும் எழுந்தருளி எல்லாருக்கும் கடாட்சம் பண்ணணும். குழந்தை பாக்கியம் தேடி கோரிக்கையா வச்சிருக்கிறவங்களுக்கு குழந்தை பாக்கியத்தை அருளணும்னு நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். ஆண்டாளோடு கோதை நாச்சியாரோடு கிருஷ்ண பரமாத்மா அந்யோன்யமா இருக்கக்கூடிய காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. இந்த பக்கம் ஆலிலையில கிருஷ்ணர் தன்னுடைய பாதத்தை அந்த விரலை தானே சுவைக்கிற மாதிரியான ஒரு காட்சி.
சிறப்பு அலங்காரத்தோடு இன்னைக்கு கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். அவருக்கான மாலை மல்லிகை பூ தான் வரணும், அதுல அங்கங்க பட்டு நூல் வரணும் அப்படிங்கிற மாதிரி உள்ளன் நூல் தான் போட்டிருக்கு. ஆனாலும் ஆசை என்னன்னா மெலிதான மாலை போடணும், அவருக்கு கணக்க கூடாது, குழந்தையாச்சே அப்படின்னு என்னால முடிஞ்ச வரைக்கும் அவருக்கான அலங்காரம் செய்யப்பட்டிருக்கு. மதுரையிலிருந்து பிரபஞ்சன் என்னுடைய பெரிய மகன் சூப்பரா அவருக்கு நகைகள்லாம் போட்டு அலங்காரம் பண்ணியிருக்கான். அவருடைய வஸ்திரம் பீதாம்பரம்னு சொல்லுவாங்க, மஞ்சள் நிறத்துல நீல பார்டர்ல வஸ்திரம். பீதா அப்படின்னா அது மஞ்சள் நிறத்தை குறிக்கும். அவருடைய நீல மேக வண்ணம் அதை குறிக்கிற வகையில அவருடைய திருமேனி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். தங்கை உடையான் தரணி ஆழ்வான், இதுதான் இன்னைக்கான டைட்டில். அதை நான் டெபிக் பண்ற மாதிரி தான் பூஜை ரூம்ல நம்முடைய Kadambavanavasini அன்னை மீனாட்சிக்கு எப்படிப்பட்ட அலங்காரம் செய்யப்பட்டிருக்குங்கிறத பார்க்கலாம். பாரிஜாத மலர்கள் அர்ச்சனைக்காக 108 பாரிஜாத மலர்களை எடுத்து வச்சிருக்கேன். கோதை நாச்சியார் ஆண்டாளும் கிருஷ்ண பரமாத்மாவும் தவழக்கூடிய குட்டி பாலகர்களா இருக்கிறத பாக்குறோம். காளிங்க நர்த்தனம் ஆடக்கூடிய கிருஷ்ணா குட்டிய ஆதிசேஷன் தாங்கக்கூடிய காட்சி தான் நம்ம பாக்குறோம். எத்தனையோ மலர் பஞ்சனையில படுக்க வச்சாலும் அவருக்கு இஷ்டம் ஆதிசேஷன் மேல சயனித்து இருக்கக்கூடிய திருக்கோலம் தான். இந்த பக்கம் சங்கு சக்கர விளக்குகள் ஏற்றப்பட்டிருக்கு. பூரி ஜெகநாதர் நடுவுல சுபத்ரா, ஒரு பக்கம் பலதேவர், ஒரு பக்கம் கிருஷ்ணாகுட்டியை நம்ம பாக்குறோம். பலதேவரை நம்ம தரிசனம் பண்ணிக்கிறோம். பலராமரும் ஒரு அவதார புருஷர் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பலதேவர் கையில வெண்ணெய் பானையை வச்சிட்டு இருக்காரு. கை நிறைய வெண்ணெயை வச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய திருக்கோலத்தையும் உங்களுக்கு நான் காட்டுறேன். கிருஷ்ணா குட்டி தயிர் பானையை வச்சிட்டு இருக்காரு. தயிர் அப்படியே தழும்பி வழியக்கூடிய காட்சி தான் நீங்க பாக்குறீங்க. அழகு கிருஷ்ணரை கண்ணார கண்டு தரிசனம் பண்ணிப்போம். வீட்டுல பூத்த ஒத்த பாரிஜாத மலரை அவர் தலையில சூடிக்கிட்டு இருக்காரு. எப்பவுமே ரொம்ப ரேரா தான் பூக்கக்கூடிய பாரிஜாத மலர் இன்னைக்கு நம்ம நிர்விக்ன லட்சுமி இல்லத்துல ஒத்த பூ பூத்துது காலையில. அது ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்குது. Kadambavanavasini மதுரையின் பேரரசி அன்னை மீனாட்சி இன்னைக்கு துர்காஷ்டமி திருக்கோலத்துல நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கறது பாக்குறீங்க. வருடத்துக்கு ஒரு முறை நவராத்திரியில அஷ்டமியில துர்காஷ்டமி அன்னைக்கு மட்டும் குருவாள், பெரிய வாள் அதெல்லாம் ஏந்தி காட்சி கொடுக்கக்கூடியது நம்ம செவ்வாடையில, முக்கியமா செவ்வாடை சிவப்பு நிறத்துல மலர்கள் மாலைகள்னு சூடிக்கிட்டு காட்சி கொடுக்கறத மதுரை மக்கள் பார்த்திருப்பாங்க. உலகம் பூரா மதுரை மீனாட்சியின் பக்தர்களா இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும். இன்னைக்கு அஷ்டமிங்கிறதுனால தன்னுடைய சகோதரன் கிருஷ்ணருக்கு வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறதுக்காக துர்காஷ்டமி திருக்கோலத்துல அன்னை எழுந்தருளி இருக்கிறத தான் நீங்க பாக்குறீங்க. நவராத்திரி நாட்கள்ல என்னால இந்த அலங்காரம் பண்ணி பார்க்க முடியாது. இன்னைக்கு அஷ்டமிங்கிறதுனால எனக்கு ஆசையா இருந்தது. சுபத்ராவா ஆதிபராசக்தியா கிருஷ்ணருடைய தங்கையா இன்னைக்கு மீனாட்சியை காட்டணும்ன்றது ஒரு ஆசை. அதனாலதான் அந்த பூரி ஜெகநாதர் செட்டை கூட நான் கீழே வச்சிருக்கேன். ஒரு பக்கம் பலதேவர், ஒரு பக்கம் கிருஷ்ணர், நடுவுல ஒரு தங்கை. இரண்டு அண்ணன்மார்களும் பாசத்தை பொழியக்கூடிய அளவுக்கு, அந்த பெருங்கருணை காட்டக்கூடிய அளவுக்கு, ஒத்த தங்கச்சின்னா எப்படிலாம் சந்தோஷப்படுவாங்க. ரெண்டு அண்ணன்மார்களும் தாங்கு தாங்குன்னு தாங்கக்கூடிய தங்கையாக இருக்கக்கூடியவள் தான் மீனாட்சி அப்படிங்கிறத தான் நான் இங்க அப்படி உருவகப்படுத்தி காட்டியிருக்கேன். அன்னை மீனாட்சியின் பேரழக உச்சி முதல் உள்ளங்கால் வரைக்கும் இன்னொரு முறை பார்க்கலாம். உச்சி முத்து கொண்டை, பாண்டிய குலத்துக்கே பெருமை சேர்க்கக்கூடிய அந்த முத்துக்களாலான கொண்டை கிரீடம் வச்சிருக்கோம். காதுல குண்டலங்கள் போட்டிருக்கு, கழுத்துல கண்டாபரணமும் காசு மாலையும் அணிவிச்சு, ஒட்டியானம் ஒரு பக்கம் குருவாள், ஒரு பக்கம் பெரிய வாள் இன்னைக்கு சாத்தப்பட்டிருக்கு. சிங்க நகங்கள் இருக்கிற மாதிரியான ஒரு ஆபரணமும் போடப்பட்டிருக்கு.
புலி நகங்கள்.
காலில் சலங்கை போடப்பட்டிருக்கு. நீங்க பாக்குற திருக்கோலம் ஒரு போர் வீராங்கனை மாதிரி இருக்கிறதுனால என் மனசுக்கு என்ன பட்டுது அப்படின்னா, தங்கை உடையான் தரணி ஆழ்வான் அப்படின்னு ஒரு டைட்டில் கொடுக்கணும்னு ஆசை வந்தது. ஏன்னா இரண்டு அண்ணன்மார்களும் தரணி ஆள்றதுக்கு தன்னுடைய தங்கை வந்து என்ன மாதிரி சப்போர்ட் கொடுப்பா, தன்னுடைய அண்ணன் மேல எவ்வளவு பாசத்தை பொழியக்கூடியவளா அன்னை மீனாட்சி இருப்பா அப்படின்னு நான் கற்பனை பண்ணி பார்த்தேன். இப்போ உங்க எல்லாருக்குமே ஒரு டவுட் வரும். அந்த டவுட் என்னன்னா, இங்க யாருக்கு பர்த்டே, கிருஷ்ணா குட்டிக்கா நீங்க மீனாட்சிக்கு இவ்வளோ சிறப்பா பண்றீங்களே அப்படின்னு. என்னுடைய வாழ்க்கையில எல்லாமே மீனாட்சியை சார்ந்துதான். கிருஷ்ணரா மீனாட்சியுடைய அண்ணன், சிவபெருமானா மீனாட்சியினுடைய கணவர், பிள்ளையாரா மீனாட்சியினுடைய மூத்த மகன், முருகப்பெருமானா மீனாட்சியினுடைய இளைய மகன், ஆண்டாளா மீனாட்சியினுடைய தோழி, மகாலட்சுமியா மீனாட்சியினுடைய மன்னி அப்படின்னு இத்தனை தெய்வங்களுமே மீனாட்சியோட சார்ந்து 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 யோசிச்சு பழகிட்டேன். நிர்விக்னலட்சுமி இல்லத்துல நடந்த வரலட்சுமி நோன்பு சமயத்துல மகாலட்சுமி தாயார் நம்ம வாசினி பாப்பாவை மகாலட்சுமி அலங்காரத்துல நம்ம தரிசனம் பண்ணிக்கிட்டோம். அன்னைக்கு மகாலட்சுமி தாயார் அணிந்திருக்கக்கூடிய இந்த பீதாம்பரம்னு சொல்லக்கூடிய மஞ்சள் நிற வஸ்திரம் தான் நான் இன்னைக்கு மகாலட்சுமி தாயார் உடுத்தி கலைஞ்சதை அணிஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அத்தனை சுருக்கங்கள் இருந்தது, அதோட அப்படியே கட்டிக்கணும், அயன் பண்ணவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை ஆசையா கட்டிட்டு இருக்கேன்.
இந்த KrishnaJayanthi கொண்டாட்டத்துல பிரதானமான மாலைகள் அப்படின்னு கிருஷ்ண பகவான் அணிந்துட்டு இருக்கிற மல்லிப்பூ மாலையும் Kadambavanavasini அணிந்துட்டு இருக்கக்கூடிய சம்பங்கி விருட்சிப்பூ மாலைகளை தவிர மற்ற மாலைகள் மற்ற தெய்வங்கள் அணிந்திருக்கக்கூடியது அனைத்துமே நான் என் கையால் கட்டி போட்டிருக்கேன் அப்படிங்கிறத ரொம்ப சந்தோஷமாக ஆத்மார்த்தமாக எல்லாருக்கூடையும் ஒரு பெருமிதத்தோட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம மாலை கட்டி போடுறது, பூக்கள் தெய்வங்களுக்கு சாத்துறதுங்கிறது அலாதியான இன்பத்தை கொடுக்கக்கூடியது. அந்த இன்பத்தை எல்லாரும் அனுபவித்து பார்க்கணுங்கிறது தான் என்னுடைய ஆசை. அதனால் இதை கொஞ்சம் பெருமிதத்தோட அப்பப்போ சொல்லிகிட்ருக்கேன்.
ஹரி ஓம், ஹரே கிருஷ்ணா. நிர்விக்ன லட்சுமி இல்லத்தின் ஜென்மாஷ்டமி விழா இனிதே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. அதாவது உலகத்தில் உள்ள அனைத்து தெய்வங்களோட விழாக்களும் நமக்கு மன மகிழ்ச்சியும் ஈஸ்வர அருளும் கொண்டு சேர்க்கின்ற விழாக்கள் தான். முக்கியமாக Krishna Jayanthi என்கின்ற விழா பகவான் கிருஷ்ண பரமாத்மா அந்த தன்னுடைய சொரூபமாக அந்த நிஜ ரூபமாக இருக்கின்ற விஷ்ணு பகவானின் ஒரு அவதாரமாக அவர் இன்று அவதரித்துள்ளார். அவர் அவதரித்துள்ள இந்த நேரம் இந்த உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளுக்கும் ஒரு முக்கியமான ஒரு நாள். அவர்கள் வாழ்க்கையை நாம் எப்போதுமே மனித வாழ்க்கையை எவ்வாறு கூறுகின்றோம் என்றால் ஒரு சம்சார சாகரம் என்று கூறுகிறோம். சம்சாரம் என்றால் கவலைகள், சாகரம் என்றால் கடல். எவ்வளவுதான் நல்ல விஷயங்கள் மனிதர்களுக்கு வந்தாலும் கூட மனிதர்கள் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் தாங்குனா துயரங்கள் தருகின்றன. ஆனால் அவர்களுக்கு வருகின்ற அத்தனை சோதனைகளையும் ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கையில எவ்வாறு இந்த வாழ்க்கையை அற்புதமாக மன உளைச்சல் இல்லாமல் சந்தோஷமாக மன அமைதியுடன் வாழ்ந்து வருவது என்பதற்கான ஒரு அற்புதமான கையேடு, ஒரு அற்புதமான ஒரு உபதேசம் பகவத்கீதை. அந்த பகவத்கீதை அளித்த கிருஷ்ண பரமாத்மாவின் அவதார நாள் இன்று. எனவே இன்று என்ன அவதரித்துள்ளது என்றால் பகவான் கிருஷ்ண பரமாத்மா மட்டும் அவதரிக்கவில்லை, மனிதர்களுக்கு வாழ்க்கையிலே கிடைக்க வேண்டிய ஒரு உயர்ந்த ஞானம், இந்த உலகத்தில் எந்த பல்கலைக்கழகத்திலும் கிடைக்காத உயர்ந்த ஞானமாக இருக்கக்கூடிய ஆத்ம ஞானம், நம்மை நாமே அறிந்து கொள்ள வேண்டிய ஞானம். அந்த 18 அத்தியாயத்திலே 701 ஸ்லோகத்தில் பகவான் தந்திருக்கின்ற அந்த அற்புதமான அந்த ஞானம் இன்று அவதரித்துள்ளது என்று கூறி இதை ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு நாளும் என்று கூட சொல்லலாம். மிக அற்புதமாக Nandhinivibes என்கின்ற தன்னுடைய யூடியூப் சேனல் மூலமாக பகவத்கீதை உபதேசங்களை சகோதரி Nandini அவர்கள் தந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒவ்வொரு விழாவையும் அந்த ஈஸ்வரன் அங்கு அந்த இல்லத்தில் அவதரித்துள்ளது போலவே அவர் செய்கின்ற அந்த பூஜைகள் அலங்காரங்கள் எல்லாம் கண்ணுக்கு 1000 கண் வேண்டும் என்று கூறுவார்கள். அது போன்ற ஒரு அற்புதமாக செய்யக்கூடிய சகோதரி அவர்கள் குடும்பத்தினரும் பல்லாண்டு வாழ்க வாழ்க. இது போன்ற விழாக்கள் அவர்கள் எல்லா வருடமும் நடத்தி பல்லாண்டு காலம் இந்த ஈஸ்வர சேவையில் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். எல்லா அனுகிரகமும்.
எல்லா கலைகளிலும் எல்லா படிப்புகளிலும் வெற்றி மேல் வெற்றி பெறணும். சும்மா. ஓம் ஹரே கிருஷ்ணா.
சகல ஜீவராசிகளும் நன்மை அடையணும். இந்த உலகத்து ஜீவராசிகள் அத்தனைக்கும் உணவு கிடைக்கணும். கிருஷ்ண பரமாத்மாவுடைய பரிபூரண கடாட்சம் சகல கோடி ஜீவராசிகளுக்கும் கிடைச்சு எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். யார் யாருக்கு என்னென்ன கோரிக்கைகள், திருமணமாகணும், குழந்தை பிறக்கணும், வீடு கட்டணும், என்னென்ன கோரிக்கைகள் இருக்கோ அத்தனையையும் கிருஷ்ண பரமாத்மா நிறைவேற்றி கொடுக்கணும். சுகப்பிராப்தி, துக்க நிவர்த்தி இதெல்லாம் கிருஷ்ண பரமாத்மா அருளி செய்யணும்னு நான் மனதார பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி.